Nannool உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிற இலக்கணம் என்னது? புணர்ச்சி. புணர்ச்சி விதிகள் என்னென்ன, அது எப்படி எப்படிலாம் வருகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புணர்ச்சி அப்படின்னா என்ன எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நிலைமொழியினுடைய ஈரும் வரு மொழியினுடைய முதலும் ரெண்டும் சேர்கிற பொழுது நடக்கக்கூடிய மாற்றங்கள், அது எப்படி புணர்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய இலக்கணம் தான் வந்து புணர்ச்சி. சரிங்களா? அப்போ நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தை பொறுத்து புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படுகிறது. அது என்ன? உயிரிட்டு புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழியினுடைய இறுதியில் இப்போ பாருங்க, சிலை கூட்டல் அழகு. சிலை லைனா வந்து என்ன? இல் கூட்டல் ஐ, ஐ வருகிறதா? அப்போ சிலை கூட்டல் அழகுனா இல் கூட்டல் ஐ, ஐ, அது வந்து உயிரீற்று புணர்ச்சி. அதுவே நிலைமொழியினுடைய இறுதியில் மண் என்னங்கிறது மெய், அதனால் இது வந்து மெய்யீற்று புணர்ச்சி. அதுபோல் வருமொழியினுடைய முதல் எழுத்தை பொறுத்து புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படுகிறது. உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. சரிங்களா? அப்போ வருமொழியினுடைய முதல் எழுத்தில் இலை, ஈ இருக்கிறதா? மரம், இம் கூட்டலா இம் இருக்கிறதா? மெய். அதனால் இது வந்து என்னது? உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. இதுதான் வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்தை பொறுத்து இரண்டு வகையில் இருக்கிறது. புணர்ச்சி ஏற்படுகின்ற மாற்றங்களினுடைய அடிப்படையில் புணர்ச்சி இரண்டு வகைப்படுகிறது. அது என்னென்ன இரண்டு வகை? ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே இயல்பாகவே புணர்ந்துவிடும். ஒளி கூட்டல் விளக்கு, ஒளி விளக்கு. தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. இந்த இதில் பார்த்தோம்னா எந்த விதமான ஒரு மாற்றம் அப்படியே இல்லை, அப்படியே ஒளி விளக்கு நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே சேர்ந்திருக்கிறது. தாய் மொழி நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே இணைந்து வேறொரு புதிய சொல் கிடைத்திருக்கிறது. அது என்ன? இயல்பு புணர்ச்சி. அதுவே ஏதாவது ஒன்று அந்த இடத்துல நம்ம ஏற்பட்டால் அது பேர் என்ன? விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியினுடைய வகைகள் என்னது இருக்கு? மூன்று வகைகள் இருக்கிறது விகார புணர்ச்சி. தோன்றல், திரிதல், கெடுதல். இந்த விகாரம் வந்து இந்த மூன்று வகைகளில் ஏற்படலாம். முதல் பாருங்க, தோன்றல். தோன்றல் என்ன? தோன்றுவது. புதுசாக அங்கே ஒரு இடத்துல ஒரு எழுத்து வந்து தோன்றுகிறது. தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். இத் அப்படிங்கிற ஒரு எழுத்து தோன்றி இருக்கிறது. அப்போ இது என்னது? தோன்றல் விகாரம். அதுவே திரிதல் விகாரம்னா என்ன? பல் கூட்டல் பொடி, பற்பொடி. இல் வந்து இர்ராக மாறி இருக்கிறது, திரிந்திருக்கிறது. ஒரு சொல் இன்னொரு சொல்லாக அப்படியே திரிந்திருக்கிறது. அதுதான் வந்து என்னது? திரிதல் விகாரம். இப்போ கெடுதல் அப்படின்னா என்ன? கெடுதல் அப்படின்னா கெட்டு போச்சு. அந்த இடத்துல அந்த ஒரு எழுத்து வந்து அப்படியே மறைந்து விட்டது. நீலம் கூட்டல் மணி, நீலமணி. இதில் ஒரு எழுத்து கெட்டு விட்டது, இந்த இது இம்மே வரவே இல்லை அப்படின்னா இது என்ன? கெடுதல் விகாரம். அப்போ இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, இந்த ரெண்டில் விகாரத்தில் தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு இருக்கிறது. அப்போ தோன்றல் அப்படின்னா ஒரு எழுத்து தோன்றும், திரிதல் அப்படின்னா ஒரு எழுத்து அப்படியே வேறொரு எழுத்தாக மாறிவிடும், கெடுதல்னா ஒரு எழுத்து அப்படியே போய்விடும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த வகைகள். இப்போ நம்ம இந்த வகுப்பில் வந்து முக்கியமாக பண்பு பெயர் புணர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். புணர்ச்சி வந்து பல வகைப்படும். உயிரிற்று புணர்ச்சி, மெய்யிற்று புணர்ச்சி, குற்றியல் உகர புணர்ச்சி, முற்றியல் உகர புணர்ச்சி, திசை புணர்ச்சி, பண்பு புணர்ச்சி அப்படின்னு பல வகையில் இருக்கிறது. அதில் நம்ம முக்கியமான வகையான பண்பு பெயர் புணர்ச்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பண்பு பெயர் அப்படின்னு நமக்கு தெரியும். சிறுமை, கடுமை, செம்மை இப்படிலாம் வருது இல்லையா, முதுமை, அப்படி வரக்கூடியதெல்லாம் வந்து ஒரு பண்பு பெயர். இந்த பண்பு பெயர் நிலைமொழியில் வந்துட்டு வருமொழியில் வேறு ஏதாவது வந்தால் அது எப்படி புணர்கிறது, அதனுடைய என்னென்ன விதிகளின் அடிப்படையில் ஒரு புதிய சொல் உருவாகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது இதனுடைய இந்த விதிகளை நம்ம நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான விதிகள். ஒரு 9 விதிகளை இங்கே நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த 9 விதிகளும் பண்பு பெயர்கள் புணர்கிற பொழுது எப்படி எப்படிலாம் அது புணர்ந்து வருகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த விதிகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு அந்த விதிகளினுடைய பெயர்கள் தான் வந்து உடனே ஞாபகத்துக்கு வரணும். ஈறு போதல், ஆதி நீடல், அடி அகரம் ஐயாதல், இனம் மிகல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய்தெரிதல், இடை உகரம் ஈ ஆதல், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், உடம்பெடுமை. இந்த 9ம் எப்படி எப்படிலாம் வருகிறது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாக பண்பு பெயர் புணர்ச்சியில் பண்புனா சொன்ன இல்லையா, கருமை செம்மை வருகிறது. முதல் விதியே பண்பு பெயர் புணர்ச்சினா முதல் விதியே ஈறுபோதல் அப்படிதான். அந்த மைங்கிற ஈறு, ஈறுனா என்ன? கடைசி. சிறுமை அப்படின்னா அந்த மைங்கிறது கெட்டுவிடும், முதல்ல ஈறு போய்விடும். அதான் முதல் விதி. அது எல்லாவற்றிற்கும் பொதுவாக காமனாக தான் வந்து வரக்கூடியது. இங்க பாருங்க, முதல் உதாரணம் கருமை கூட்டல் வெளி கருவெளி. இதில் மை மட்டும் போயிருக்கு, ஒரே ஒரு விகாரம் மட்டும்தான் இதில் வந்து அடைந்திருக்கிறது. இந்த மை அப்படிங்கிறது என்னது? ஈறு போதல். மைங்கிறத ஒரு எழுத்து வந்து போய்விட்டது. அப்போ இந்த கருமையினுடைய பண்பு புணர்ச்சி இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டால் நான் என்ன எழுதணும்? ஈறு போதல். ஈறு போதல்ங்கிற ஒரே ஒரு விதியின் அடிப்படையில் நமக்கு ஒரு புதிய சொல் வந்துவிட்டது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பெருமை கூட்டல் அன், பெரியன். பெரியன் அப்படின்னா பெருமை கூட்டல் அன். பொதுவாக கேள்வி வந்து இப்போ பெரியன் புணர்ச்சி இலக்கணம் என்ன அப்படின்னு கீழே வந்து சில ஆப்ஷன் கொடுத்துட்டு அதை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ண வேண்டி கேட்கலாம். அப்போ எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் அதை எப்படி பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பிரித்து எழுதுகளை கோட்டை விட்டோம் அப்படின்னா இலக்கணத்தை வந்து நம்ம தவற விட்டுருவோம். எந்த சொல் இருக்கோ அது பிரித்தா எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனமாக பிரிச்சிடணும். அதில் தவறு வந்து விட்டால் அப்புறம் நம்ம சரியான இதை கண்டுபிடிக்க முடியாது. பெரியன்னா பெருமை கூட்டல் அன். முதல் விதி என்ன? ஈறுபோதல். மை போயிருச்சா? பெரு கூட்டல் அன், பெரு கூட்டல் அன். அதுக்கடுத்து என்னது? இடை உகரம் ஈ ஆதல் அப்படிங்கிற ஒரு விதி வந்திருக்கிறது. அது என்ன இடை உகரம் ஈ ஆதல்?
இந்த ரூ அப்படின்னு இருக்கு இல்லையா, பெரு, இந்த பெருவில் இருக்கக்கூடிய இந்த ரூ இர் கூட்டல் உ, இந்த ஊ வந்து ஈயாக மாறிவிட்டது. இந்த ஊ ஈயாக மாறி இருக்கிறது. இதுதான் வந்து என்னது? இடை உகரம் ஈ ஆதல். அப்போ இரண்டாவது விதி என்ன? இடை உகரம் ஈ ஆதல் படி என்ன வந்துருச்சு? பெரி கூட்டல் அன். ரூல உள்ள ஊ வந்து ஈ ஆயிடுச்சுன்னா இரு கூட்டல் ஈ ரீ ஆயிரும். அப்போ பெரி கூட்டல் அன். அதற்கடுத்து என்ன அப்படின்னா இங்கே பாருங்க, பெரியன் ஈ, ஈ அப்படிங்கிற இன்னொரு எழுத்து உள்ள வருகிறது. இதுக்கு பேர் என்ன? உடம்படு மெய். உடம்படு மெய், உடம்படு மெய் அப்படில ஈ அப்படிங்கிற ஒன்று வந்துருச்சு. அப்போ ஈ கூட்டல் ஆ அப்படிங்கிறது யாவாயிருமா? அப்போ இந்த ஈ கூட்டல் ஆ சேருகிற பொழுது இந்த ஈ கூட்டல் ஆ வந்து சேர்ந்துருச்சுன்னா யா வந்துருச்சு. அப்போ இது வந்து என்னது? உயிரும் மெய்யும் சேர்ந்துரும்ல, உயிரெழுத்தும் இது வந்து சேர்ந்தா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ அடுத்த விதி வந்து என்ன? இதில் ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், உடம்படுமை, அதற்கடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற இத்தனை 4 விதிகளின் அடிப்படையில் இது வந்து புணர்கிறது. சில நேரங்களில் ஒரு சொல்ல வந்து 4-5 விதிகள் வரலாம். ஒன்றே ஒன்று தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எத்தனை விதிகள் அடிப்படையில் வேண்டுமானாலும் ஒரு சொல் வந்து புணரலாம். அதை நம்ம வந்து கவனமாக கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சரியா? அடுத்து பாருங்கள், பசுமை கூட்டல் இலை, பச்சிலை. இப்போ பச்சிலை அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத நம்ம பிரிக்க தெரிஞ்சிருக்கணும். பச்சிலை அப்படின்னா பசுமை கூட்டல் இலை. முதல் விதி என்ன? மை போகுது, ஈறு போதல். பசு கூட்டல் இலை வந்துருச்சா? பசு கூட்டல் இலை, ஈறு போதல். அடுத்து என்ன? பச். இந்த உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். இச்சு அப்படின்னா இச் கூட்டல் ஊ, இச் கூட்டல் ஊல ஊ போயிருச்சு. ஏன் போயிருச்சு? வருமொழியில் முதல்ல வந்து ஈ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்து இருக்கா? அப்போ உயிர்வரின் வருமொழியினுடைய முதல்ல உயிர் வந்தால் ஈ அப்படிங்கிற உயிர் வந்திருக்கிறது. உயிர் வந்தால் இந்த நிலைமொழியுடைய ஈற்றில் இருக்கக்கூடிய உ, இச் கூட்டல் உ, அந்த சு இச் கூட்டல் ஊல ஊ வந்து ஓடிவிடும். அதுதான் இதனுடைய விளக்கம். உயிர்வரின், இந்த உயிர்வரின், இந்த உயிர், இந்த உயிர்வரின் இதில் இருக்கக்கூடிய உக்குரல் மெய் விட்டோடும், மெய் விட்டோடும். அடுத்து அப்படி வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்? பச் கூட்டல் இலை அப்படின்னு வந்துடும். அதுக்கடுத்து என்ன வந்துடுது? 2 இச் வருது. அடுத்து வந்து என்னது? 2 இச் வருது. அது என்ன விதியினுடைய அடிப்படையில் வருகிறது? தன்னொற்றிரட்டல். தன்னொற்றிரட்டல். அதாவது பா இச் 2 இருக்கா? ஒரு தனிக்குறில், இந்த பாங்கிறது தனிக்குறில், ஒரு தனிக்குறில் முன்னால் ஒரே ஒரு ஒற்று இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து தனிக்குறில் முன்னால் ஒரு ஒற்று, பச் அப்படிங்கிறது. அப்படி இருந்து வருமொழியினுடைய முதல்ல வந்து ஒரு உயிரெழுத்து வந்தா, இது வந்து என்ன விதி வந்துடும்? தன்னொற்றிரட்டல் அப்படிங்கிற ஒரு விதி வந்துவிடும். இப்போ பச் அப்படிங்கிறது தனிக்குறில் இருக்கு, தனிக்குறில் பக்கத்தில் ஒரு மெய் இருக்கு, தனிக்குறிலும் ஒரு மெய்யும் சேர்ந்து வரக்கூடிய இப்படி சொல்லு. அதற்கு அடுத்து வரக்கூடிய இந்த முதலெழுத்து வருமொழியில முதலெழுத்து வந்து ஈ அப்படின்னு இருந்தது அப்படின்னா இங்கே என்ன வந்துடும்? ஒரு அதே ஒற்று என்ன இருக்கோ அந்த ஒற்று வந்து திரும்ப வந்துடும். அதுக்கு பேர் என்ன? தன்னொற்றிரட்டல். அப்படி வந்துருச்சா? அப்படி வந்துருச்சுன்னா என்னாச்சு? பச்சிலை. இந்த ரெண்டும் சேர்ந்துருச்சா? சி வந்துருச்சு. இச்சு கூட்டல் சி பச்சிலை. இப்படி தான் இதுதான் தன்னொற்றிரட்டல். இப்போ அடுத்து நான்காவது பாருங்க, பைங்கூழ். பைங்கூழ் அப்படின்னா என்ன? இதை பிரிக்க தெரிஞ்சிருக்கணும். பசுமை கூட்டல் கூழ். முதல் விதி என்ன? ஈறு போதல். முதல் விதி ஈறு போதல். ஈறு போதல்னா மை போயிருச்சு. பசு கூட்டல் கூழ். அதுக்கடுத்து பாருங்க, பைசு கூட்டல் கூழ் வரும். பைசு கூட்டல் கூழ். அதுதான் வந்து என்ன விதி? அடி அகரம் ஐயாதல். அடி அகரம்னா என்ன? இந்த பை அப்படின்னு இருக்கு இல்லையா? பை அப்படின்னு என்ன இருக்கிறது? இப்பு கூட்டல் ஐ இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? பா. பானா இப்பு கூட்டல் ஆ, இப்பு கூட்டல் ஆ. இந்த ஆ ஐயாக மாறிவிடும். இந்த ஆ எப்படி மாறிடுச்சு? ஐயாக மாறிடுச்சு. இப் கூட்டல் ஆ, இப் கூட்டல் ஐயாக மாறிவிட்டது. அதனால் இது என்ன வந்துருச்சு? பை அப்படின்னு வந்துருச்சா? இதுதான் இது என்ன? அடி அகரம் ஐயாதல். அப்போ பசு கூட்டல் கூழ், பைசு கூட்டல் கூழ் வந்துருச்சு. அடுத்த விதி என்ன? பை கூட்டல் கூழ். இந்த ரெண்டும் இணையவும், இந்த இணையவும் அப்படிங்கிற ஒரு விதி, இணையவும் அப்படிங்கிற ஒரு விதிப்படி சூ கெட்டது. இதில் இருக்கக்கூடிய இந்த சூ கெட்டது, இணையவும் இணைப்படி சூ கெட்டதுனால பை கூட்டல் கூழ் அப்படின்னு வந்துட்டது. அடுத்த விதி என்ன? பைங்கூழ் இங்கு வந்திருக்கு. அது எப்படி வந்தது? இனமிகல் என்னும் விதி. என்ன விதி? இனமிகல். என்ன இனம்? இந்த கூ இருக்கு இல்லையா? இந்த கூ, கூல என்ன இருக்கு? இக்கு இருக்கா? இக் கூட்டல் ஊ, அதான் கூ. அப்போ இக்கு உடைய இணை எழுத்து என்ன? வல்லினத்தினுடைய இணை எழுத்துக்கள் மெல்லினம். ரெண்டும் ஒரே இனமா? வல்லினமும் மெல்லினமும் ஒரே இனமா? அப்போ கசடத்தை பெற ஞான. அப்போ இதுதான் வந்து இது இதுக்கு இனம். இக்குக்கு பதிலாக இங்கு, அதுதான் வந்து இனமிகல். அப்போ பைங்கூழ், இது இனமிகல் விதியினுடைய அடிப்படை வந்துவிட்டது. அடுத்து பாருங்க, ஐந்தாவது உதாரணம் மூதூர். மூதூர், மூதூர். இதை பிரிச்சல் என்ன வந்துருச்சு? முதுமை கூட்டல் ஊர். முதல் விதி என்ன? ஈறுபோதல். ஈறுபோதல்ல மை போய்விட்டது, முது கூட்டல் ஊர். அடுத்து பாருங்க, இந்த மூ ஆனது மூ ஆகிறது. குறில் நெடிலாக ஆச்சுன்னா இது என்ன விதி? ஆதி நீடல். ஆதி நீடல்னா அதான் மூது கூட்டல் ஊர். அதுக்கடுத்து இந்த தூளை இத் கூட்டல் ஊ, இதில் ஊ போகுது. ஊ போகிறதுக்கு இது என்னது? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஏன் ஊ போகுது? இந்த வருமொழியில மெய்யெழுத்து இருக்கிறது. வருமொழியில உயிர்வரின் உக்குரல். உயிர்னு என்ன? இந்த வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து, வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்து இருந்தால் இந்த உகரமானது போய்விடும். அதான் உயிர் வரின் உக்குரல், இந்த உக்குரல் மெய் விட்டோடும். அதுக்கடுத்து வந்து என்ன? இந்த இத் கூட்டல் ஊ அப்படிங்கிறது தூ அப்படின்னு மாறிடுச்சு. இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ இத்தனை விதிகள் இருக்கிறது. முது கூட்டல் ஊர் ஈர்போதல், மூது கூட்டல் ஊர் ஆதிநீடல். அதுக்கடுத்து இந்த ஊ போனது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அப்புறம் இந்த இத்தும் ஊவும் நிலைமொழியினுடைய ஈற்றில் இருக்கிற இத்தும் வருமொழியினுடைய முதல்ல இருக்கக்கூடிய ஊவும் சேர்ந்து தூ என மாறி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கிற விதியின்படி மாறி அது மூதூர் என்று ஆகிவிட்டது. அடுத்து செம்மை கூட்டல் தமிழ். அடுத்து என்னது? செம்மை கூட்டல் தமிழ். இது எப்படி வருகிறது? முதல்ல பிரிச்சா செந்தமிழை செம்மை கூட்டல் முதல் விதி நமக்கு தெரியும். ஈறுபோதல்ல மை போயிடும், செம் கூட்டல் தமிழ். அதுக்கடுத்து என்னன்னு பாருங்க, இதில் வரக்கூடிய விதியானது முன் நின்ற மெய் தெரிதல். என்ன விதி? ரெண்டாவது விதி முன் நின்ற மெய் தெரிதல். அது என்ன முன் நின்ற மெய் தெரிதல்? ஈறுபோதல் விதியினுடைய படி, இந்த ஈறுபோதல் விதியின்படி மை கெட்டு, இந்த மை வந்து கெட்டு நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மகரமையாக இருந்தால், இங்கே மகரமையாக இருக்கிறதா? நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மகரமையாக இருந்தால் முன்னின்ற மெய் தெரிதல் விதியின்படி புணரும். அப்போ என்னாகும்? இந்த இம் வந்து இந்த மாறிடும். அது எப்படி இம் இம் அந்த மாறிடுச்சு? இப்போ பாருங்க, இந்த வருமொழியில் என்ன இருக்கிறது? இத்து இருக்கா? தா இருக்கா? தா வருமொழியில் தா, தாங்கிறது இத் கூட்டல் லா. அப்போ இந்த இத்து இருக்கு இல்லையா, இத்து, இத்துடைய இன எழுத்து என்னது? இந்து. நம்ம பார்த்தோம்ல மேலே கசடத்தை பற இன எழுத்து பார்த்தோம் இல்லையா? இதில் பாருங்க, இதா இருக்கா? இத்துக்கு இந்து, இதுதான் இதுக்கு இன எழுத்து. அந்த இன எழுத்து இங்கே அப்படியே வந்துருச்சு. இது வந்து அப்போ என்ன விதி? இன எழுத்து. இது வந்து இன எழுத்து. அப்போ இத் கூட்டலால் இந்த இத்து வந்து இந்தாக மாறிவிட்டது. அதனால் இது என்னச்சு? செந்தமிழ். அப்போ இதில் வந்து மூன்று விதிகள். முதல் விதி என்ன? ஈறுபோதல். அதுக்கடுத்து முன் நின்ற மெய் தெரிதல். இந்த முன் நின்ற மெய் தெரிதலில் எதனுடைய அடிப்படையில் இது வந்தது அப்படின்னா இணை எழுத்தின் அடிப்படையில் இந்து வந்துச்சு. இப்போ இத்துக்கு மேலே இந்துக்கு மேலே வேற ஏதாவது வந்திருக்கலாம் இல்லையா? ஏன் வந்தது அப்படின்னா இத்துக்குரிய இணை எழுத்து இந்து, அதனால் வந்தது. அப்போ இது ரெண்டு விதினே சொல்லிக்கலாம், ஈறுபோதல், முன் நின்ற மெய் தெரிதல். இந்த விதிகளின் அடிப்படையில் இது புணர்ந்திருக்கிறது. இப்படித்தான் வந்து பண்பு பெயர் புணர்ச்சிகள் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். ஸோ பண்பு பெயர் புணர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, இத்தனை விதிகளும் இங்கே நம்ம இந்த உதாரணத்தில் நம்ம கவர் பண்ணிட்டோம். இந்த பண்பு பெயர் புணர்ச்சியினுடைய அடிப்படையில் இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். இதற்கான பதிலை வந்து நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இது வந்து ஏற்கனவே TNPSCயில் கேட்ட ஒரு கேள்வி. இன்னும் அடுத்து வரக்கூடியதில் மற்ற என்னென்ன புணர்ச்சிகள் இருக்கிறது, இன்னும் விடுபட்ட மற்ற புணர்ச்சி விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி. வேற ஒரு வகுப்பில் வந்து சந்திக்கலாம். நல்ல நூல்களை வாசியுங்கள், நன்னுரை பாருங்கள். நன்றி.